எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கள்ள தொடர்பில் உள்ள கணவன் அல்லது மனைவி உடனே பிரித்து விடலாம், வாராகியை நினைத்து இதை செய்யுங்கள், உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சு இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போல்லாம் ரொம்ப இந்த அஃபயர்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, கள்ள தொடர்புன்றது ரொம்ப இருக்குதுன்னு நம்ம டிவியை வச்சாலே அங்கே கொலை, இங்கே குற்றம், இங்கே சண்டை, அங்கே பிரச்சனை, இதே தான் இருக்குது. இது கணவன் இருந்தாலும் சரிதான், இல்லை மனைவி தப்பாக போனாலும் சரிதான், தப்பு தான். ச யாருக்கு வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். இப்போது உங்கள் கணவர் இந்த மாதிரி செய்யறாரு, ரொம்ப மனவேதனையாக இருக்குதுமா, எனக்கு எனக்கு நல்லாவே தெரியுது, ஊருக்கு போகிறேன்னு போய் சொல்லிட்டு அவங்க வீட்டில் போய் தங்கிட்டு வராரு, இது ஒரு பக்கம். இல்லைன்னா என் மனைவி என்கிட்ட நான் அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வேற எங்கேயோ போயிட்டு வராங்க, இது எனக்கு தெரியுது. ஆனால் குழந்தைங்களோட குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா அந்த குழந்தைங்களோட பாதிப்பு, வாழ்வு பாதிக்கும் இல்லைங்களா? அதனால் பிரியாமையே நம்ம இந்த வேலையை நம்ம சத்தமில்லாமல் இந்த வாராகிய ராஜராஜ சோழனே படை தளபதியாக வச்சுருந்தானாம் வச்சிருந்தாராம். என்னென்னா இந்த வாராகி தாயை இந்த பெரும் தஞ்சை பெரிய கோயிலில் அவங்களுக்குன்னு ஒரு சன்னதியே இருக்குது. நீங்கள் மனசார இந்த வாராகியை கும்பிட்டிங்கன்னா, வீட்டில் கூட பாருங்களேன், ரொம்ப உக்கிரம். நம்ம நம் நிறைய பேர் வாராகியை வச்சா அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்லாம் என்னென்னமோ சொன்னாங்க. ஆனால் மனசில் மனசு முழுவதும் நீங்கள் அவங்கள நினச்சி, ஏன்னா எதிரியை துவசம் பண்ணுறதுக்கு அவளை விட்டால் நம்மளுக்கு வேறு யாரும் இல்லை. நமக்கான எதிரி இப்போது என்னை என்னை கணவர் கூட பழகிட்டு இருக்கிற அந்த பெண் தான், என் மனைவி கூட பழகிட்டு இருக்கிற அந்த ஆண் தான். இவங்களை எப்படியாவது பிரிச்சுடு தாயே அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான் சொல்கிற இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நான் செலவே நான் செலவாக ரொம்ப போய் கோயிலில் போய் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கலாம் சொல்ல மாட்டேன். நம்பிக்கை வைத்து வாராகி படம் இல்லைன்னா கூட பரவாயில்லம்மா, ஒரு விளக்கு ஏற்றுவீங்க, அதில் வாராகி இருக்கா. ஒரு காம் ஒரு சின்ன ஒரு மண் அகல் விளக்கு எடுத்து முடிஞ்சால் நெய் விடுங்க, அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு அந்த விளக்கை ஏற்றி வச்சிங்கன்னா அதில் தான் வாராகி ஸ்வரூபம் நம்ம நினச்சிக்கிட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்னதாக ஒரு பானை ஒன்று எடுத்துக்கோங்க. அப்படி பானை இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு கண்ணாடி டப்பாவோ இல்லை வந்து ஒரு பாட்டில், கண்ணாடி பாட்டில் இருந்தால் பரவாயில்ல. இல்லைன்னா ஒரு கண்ணாடி, எப்படி சொல்கிறது, இந்த மண் மண் குடுவை அந்த மாதிரி எது இருந்தாலும் மூடி போட்ட மாதிரி ஒரு சில்வர் டப்பா கூட வச்சுக்கோங்களேன். ஏன்னா நமக்கான இப்போ வீட்டில் நம்ம கண்ணாடி பாட்டில்லாம் தேடி இதை செய்யணும்னா இந்த நிமிஷம் இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த நிமிஷமே இது நீங்கள் செய்யலாம். இதை எப்போல்லாம் செய்யலாம்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் செய்யுங்க. நான் சொல்கிற மாதிரி என்னென்னா வஜ்ர கோஷம்னு சொல்லுவாங்க. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு முறை கணக்கு வச்சுக்கிட்டு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். இதை வந்து முடிஞ்சால் ஒரு பேப்பரில் கூட எழுதலாம். நூற்றி எட்டு முறை எழுதலாம். வஜ்ரகோஷம்னு எழுதிருங்க. அதுக்கும் கீழே உங்கள் கணவர் பெயரை எழுதுங்க. இல்லை மனைவி இப்படி இருக்காங்கன்னா மனைவி பெயரை எழுதுங்க. எழுதிட்டு அந்த ஓம் ஸ்ரீ வா ஸ்ரீயை கூட விடுங்க, ஓம் வாராகி தாயே வருக, என்னுடைய என்னுடைய இதை நீ பிரித்து எனக்கு வழி கொண்டு வா. நீ இப்போ இதை நீங்கள் செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. மனசு முழுவதும் இந்த நம்பிக்கையை வைங்க. நூற்றி எட்டு முறை அந்த பேப்பரில் எழுதுங்க. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே நமக, எனக்கு உடனே இறங்கி எனக்கு எனக்கு இந்த கணவரை என்னிடம் என்கிட்ட கூட்டு வந்து விட்டுடு. என் மனசு முழு முழுக்க இதை நான் சொல்கிறேன், என் மனசை நான் உங்ககிட்ட வச்சு நான் இந்த பிரபஞ்சத்தை கேட்குற மாதிரி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாயை மனசார நினச்சி அந்த பேப்பரில் உங்கள் கணவர் பெயரை எழுதுங்க. உங்கள் பேரையும் சேர்த்து எழுதுங்க. அந்த தாய் உடனே அந்த எந்த தப்பான உறவில் இருந்தாலும் பிரித்து கொண்டு வந்து உங்களிடம் சேர்த்து விடுவார். இது உண்மையான உண்மை. வாராகி தாயை நினச்சி நீங்கள் இதை செய்யும் பொழுது, அதுவும் நம்ம இப்போ அந்த எதிரியை துவசம் பண்ணுறதுக்கு தான் இவங்களை கூப்பிட்றோம். எப்படி பார்த்தீங்கன்னா, அந்த பன்றி உருவில் அந்த வாயில் வந்து ரத்த க ரத்தமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு படமாக இருந்தால் கூட உங்ககிட்ட இருந்ததுன்னா, அதான் அதை தான் சொல்கிறேனே, அந்த எதிரியை துவசம் பண்ணுறதுக்கு இந்த படத்தை வச்சு கூட நீங்கள் கும்பிடலாம், தவறு கிடையாது. வாராகியை நினச்சி இதை நீங்கள் செய்ய செய்ய இது மாதிரி எழுதி ஒரு டப்பாவில் போட்டு மூடிடுங்க. தினந்தோறும் நீங்கள் எழுதிக்கிட்டே இருங்க, அந்த வாராகியை நினச்சிக்கிட்டே இருங்க. ஆட்டோமேட்டிக்காக யாராக இருந்தாலும் எந்த கள்ள தொடர்பு உங்கள் பேச்சுக்கு மறுபேச்சே இருக்காது. உங்களிடம் வந்து சேருவார் உங்கள் கணவர், உங்களிடம் வந்து சேருவாங்க மனைவி. பிரிஞ்சு குடும்ப வாழ்க்கை நல்ல ஒற்றுமையோடு நல்லா இருக்கும். வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.